ராமநாதபுரத்தில் அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாள் சமத்துவ நாள் விழா 2123 பயனாளிகளுக்கு 6.48 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகள் பால்வளத்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி சமத்துவ நாள் விழாவாக கொண்டாடும் வகையில் அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக சமத்துவ நாள் விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் 13 துறைகள் சார்பில் 2123 பயனாளிகளுக்கு 6.48 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பால்வளத்துறை அமைச்சர் ஆர்.எஸ். ராஜகண்ணப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர்பாஷா முத்துராமலிங்கம், சே. முருகேசன், ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம், வருவாய் கோட்டாட்சியர் ராஜமனோகரன், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம், மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை அலுவலர் செல்வி, வட்டாட்சியர் ஸ்ரீதர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பயனாளிகள் கலந்து கொண்டனர்.
ஆ, வாங்கிட்டு வாங்க.
வட்டார வணிக வள மைய நலத்திட்டம், நீலாவதி ரோஜா மகளிர் குழு. இந்திய மின்னணு குடும்ப அட்டை, பயனாளி பெயர் தங்கம்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அம்மா, சாப்பிடுங்கம்மா. அம்மா, சாப்பிடுங்க.
கரெக்டா இருக்கு.
காய் ரெண்டு காய் தானே? இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணா, சாப்பிடுங்க.
கலெக்டர் தப்பு, லைட்டா கம்மியாகிட்டு. கேட்டு கொஞ்சமா வைங்க, நிறைய சாப்பிடணும். ஏய், சாப்பாடு கம்மியாயிட்டா தம்பி. காலையில
வச்சுட்டு போ தம்பி. குழம்பு ஊற்றுங்க டக்குன்னு. போதும், போதும். அண்ணா, அண்ணா, சாப்பிடுங்க.